Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம தக்காளி வச்சு குயிக்காக இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு குயிக்காக ஒரு தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 10 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதை பாதியாக கட் பண்ணியிருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில். இப்போ நம்ம தக்காளி எடுத்தோம்ல, தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியில் மேலே உள்ளதை சீவிடுங்க. இப்போ இந்த தக்காளியும் பூண்டும் ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். நம்ம எண்ணெயிலே வேகட்டும், நமக்கு தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். மூடி வச்சுருங்க, ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். தக்காளியும் பூண்டும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ தக்காளியில் உள்ள மேலே உள்ள ஸ்கின்னை எடுத்துடலாம். நம்ம ஈஸியாக வந்துடும். சாஃப்டாக நமக்கு வெந்ததுனால தக்காளி உள்ள மேலே உள்ள தோல் வந்து நமக்கு ஈஸியாக வந்துடும். தக்காளி இப்போ நமக்கு எப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஸ்டவ்லேயே வச்சு இதை கொஞ்சம் மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெயில் பூண்டு நல்லா வறுந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ தக்காளியும் பூண்டும் நமக்கு நல்லா மேஷ் ஆகி வந்திருக்கு. மத்து வச்சு கூட நீங்கள் மேஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 5 தக்காளிக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் மல்லிக்கீரையும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வத்தல் பொடி போட்டிருக்கனால நீங்கள் பச்சை மிளகாய் ஒன்று கூட போட்டால் போதும். வெங்காயம் இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடுங்க. இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி விட்டாலே போதும், ரெடி ஆயிரும். நமக்கு டேஸ்டியான தக்காளி சட்னி நமக்கு ரெடியாக இருக்குது.
பாருங்கள், இப்போ நீங்கள் இதை பிளேட்டிங் பண்ணிடுங்க. இந்த தக்காளி சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். ஃப்ரைட் ரைஸ், பிரியாணிக்கு கூட இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். தக்காளி சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.